Welcome to Mano three sixty. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முள்ளங்கியை வச்சு நம்ம வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே.
முள்ளங்கி வறுவலுக்கு என்னென்ன தேவைன்னா, இதை பாருங்கள், முள்ளங்கி ஒரு நாளை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
தோல் சீவிட்டு இல்லை?
தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ஒரு பெரிய வெங்காயம் அது ரெண்டுத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன். குட்டி தக்காளி ஒரு குட்டி தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா அரை தக்காளி போதும். ஒன்று இது குட்டியாக இருக்கிறதுனால ஒரே ஒரு குட்டி தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி சோம்பு, இந்த இலை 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 வச்சுருக்கேன், பிரிஞ்சி இலை வச்சுருக்கேன்.
பிரிஞ்சி இலை
பூண்டை வந்து அப்படியே ந தட்டி ந தட்டி வச்சுருக்கேன்.
நசுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வச்சுருக்கேன்.
கருவேப்பிலை வச்சுருக்கேன்.
ம் சரி, ஓகே.
ஸோ இதுக்கப்புறமா செய்யலாம். நம்ம கொஞ்சோண்டு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். ஒரு இலையை ரெண்டாக பிச்சு போட்டுக்கிறேன், பிரிஞ்சி இலையை.
ம்
வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமா?
ம் ரெண்டு சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதை போட்டுக்கலாம்.
ம் சரி.
முள்ளங்கி சாம்பார் தான் வைப்போம். இந்த மாதிரி வறுவல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்களும் எல்லாம் சாப்பிடுவாங்க
இந்த அளவு இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சால் சரி,
செஞ்சால். ஆ அதனால் கொஞ்சம் இந்த மாதிரியே நம்ம செஞ்சு பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னே தக்காளி போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரம் அந்த வெங்காயம் வதங்கிடும். நம்ம ஒரு நாலஞ்சு ப பல் பூண்டை தட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறேன். இந்த மாதிரி தட்டி பாருங்க, பெரிய பூண்டாக இருந்தது ஒரு நாலஞ்சு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. தக்காளி பூண்டு கருவேப்பிலெல்லாம் போட்டோம். இந்த முள்ளங்கியை கட் பண்ணி வச்சுருந்ததை போட்டு நல்லா வதக்கிக்குங்க. போட்டு மூடிடுவோம். அதிலே கொஞ்சம் வேகட்டும். அப்போ வெந்ததுக்கு அப்புறமா மஞ்சள் பொடி, ரெட் சில்லி பவுடர்லாம் நம்ம போட்டுக்கணும். பவுடர் போட வேண்டியதெல்லாம் அப்புறமா போட்டுக்கிறோம். இப்போ மூடுவோம்.
எவ்வளோ நேரத்துக்கு இருக்கணும் அது?
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி நல்லா வெந்து வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் பவுடர்லாம் போடணும்.
அது வரைக்கும் அப்படியே விட்டுடலாமா?
ஆ விட்டுடலாங்க, மூடிட்டோம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ம்
ஆ அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்பப்போ கொஞ்சம் வந்து இது இது பண்ணிக்கிட்டே திறந்து இது பண்ணிக்கிட்டே இருங்க.
திறந்து பார்த்துக்கணும். ம் ம்
ஆ முள்ளங்கி வெந்த உடனேங்க சும்மா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், தனியா வந்து தனியா பவுடர் வந்து இதை பாருங்கள், கொரியாண்டர் பவுடர் வந்து சும்மா ஒரு குட்டி ஸ்பூன் கொரியாண்டர் பவுடரு. அதே மாதிரி சீரகத்தூளும் அது ஒரு குட்டி ப குட்டி ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன். இது நல்லா இது பண்ணிவிட்டு இது நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டுருங்க. இதில் இப்போ வந்து சும்மா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து இப்படி க கோர்ஸாக க கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும். கிரைண்ட் பண்ணிட்டு இதில் போட்டு குறை குறைன்னு அரைச்சி இதில் போட்டுடலாம்.
கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ஆ ம்
அதுக்குள்ளே இது கொஞ்சம் வேகட்டும், அந்த பச்சை வாசனை போக.
இந்த பச்சை வாசனை போகிறது.
இந்த வேர்க்கடலை அது பாருங்கள் இப்படி பொடிச்சு வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை.
முள்ளங்கியை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ம்
ஆ நிறைய முள்ளங்கி கூட செய்யலாம். இதில் நான் வீட்டில் நாலு முள்ளங்கி இருந்துச்சு, சரி அதில் செஞ்சு காட்டுவோம்னு சொல்லிட்டு அதை செஞ்சேன். முள்ளங்கி பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா முள்ளங்கியில் கொஞ்சம் வித்தியாசமான நம்ம கொஞ்சம் பண்ணியிருக்கிறதுனால எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்டியான முள்ளங்கி வறுவல் வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த வேர்க்கடலாம் பொடியெல்லாம் போட்டு இந்த இதெல்லாம் பவுடரெல்லாம் போட்டு நம்ம பண்ணியிருக்கோம், சூப்பராக வந்திருக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.